நாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுது நம்மால் முடிந்த அளவிற்கு அல்லாஹ் விதித்த அந்த கடமையை தொய்வில்லாமல், அதில் குறையில்லாமல், முழுமையாக நிறைவாக கடைசி நேரம் மரணம் நம்மை சம்பவிக்கக்கூடிய அந்த தருணம் வரைக்கும் அதை நிறைவேற்றக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யார் அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்று விரும்புகிறார்களோ ஃபல்யாமல் அமலன் சாலிஹா, நல்ல அமல்களை அவர்கள் செய்யட்டும். வலா யுஷ்ரிக் பி இபாதத்தி ரப்பிஹி அஹதா, அல்லாஹ்வுக்கு அவர்கள் இணை கற்பித்து விட வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டினான். இப்ப நல்ல அமல்களை நாம் அதிகம் அதிகமாக செய்து, அது கடமையாக இருக்கலாம் அல்லது கடமை அல்லாத வணக்கங்களாக இருக்கலாம், அனைத்தையும் முழுமையாக மன விருப்பத்தோடு நாம் போகக்கூடிய இடம் இதை விட உன்னதமானது, உயர்வானது, இன்பமானது என்ற அந்த சிந்தனையோடு நல்ல அமல்களை நாம் தாராளமாக செய்வோமேயானால் நிச்சயமாக நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்கள் அனைத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அங்கீகரித்து அந்த தாருஸ்ஸலாமில் நமக்கான இடத்தை அங்கே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தருவான். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, தாருஸ்ஸலாம் நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டத்தில் வெப்பம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது நாம் பள்ளியில் அமர்ந்திருக்கக்கூடிய நாம் ஒவ்வொருவரும் வெளியே நிற்கும் பொழுது அவ்வளவு ஒரு உஷ்ணத்தோடு இருந்தோம். உள்ளே வந்தவுடன் ஒரு விதமான ஒரு இன்பம், ஒரு ரம்மியமான ஒரு சூழல், மனதுக்கும் ரொம்ப அமைதி தரக்கூடிய ஒரு இடமாக இந்த இறை இல்லம் இருந்து கொண்டிருக்கின்றது. பொதுவாக இந்த தாருஸ்ஸலாம் அப்படின்றதுக்கு சில மர்கஸ்களுடைய பள்ளிகளுடைய பெயரும் தாருஸ்ஸலாம் என்று வைப்பார்கள். சில பேர் தங்களுடைய வீடுகளுக்கு முன் அந்த முகப்புல பதியிறும் போது கூட தாருஸ்ஸலாம் என்று பதிவார்கள். தாருஸ்ஸலாம் அப்படின்னு சொன்னால் அமைதியான இல்லம், அமைதி இல்லம் அப்படின்றது அதற்குண்டான பொருள். இப்படி நம்ம பள்ளிக்கு வருவது தாருஸ்ஸலாமாக நாம் நினைத்து கொள்வது அல்லது நம்முடைய வீடுகளை தாருஸ்ஸலாம் என்று பெயர் போடுவதை விட உண்மையான தாருஸ்ஸலாமை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அது குறித்த சில செய்திகளை நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறார்கள். அந்த தாருஸ்ஸலாம் என்று சொல்லக்கூடிய நாளை மறுமையில் நல்லவர்கள் போய் சேரக்கூடிய சொர்க்கத்தை பற்றித்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தாருஸ்ஸலாம் என்று குறிப்பிட்டு காட்டுகின்றான். இந்த சொர்க்கத்தை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, இந்த சொர்க்கம் எந்த கண்ணும் பார்த்திராத ஒரு சொர்க்கம், எந்த காதும் கேட்டிராத, எந்த உள்ளமும் சிந்தித்திராத அளவிற்கான ஒரு இடம்தான் சொர்க்கம். அல்லாஹ் அப்படித்தான் அதை தயார் செய்து வைத்திருக்கிறான். பல்வேறு விதமான இன்பங்கள் நிறைந்த ஒன்றைத்தான் அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். அந்த தாருஸ்ஸலாம் எப்படிப்பட்ட பிரம்மாண்டம் என்பதை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லும் பொழுது, சாரியோ இலா மகஃபிரத்தும் மின் ரப்பிக்கும் ஜன்னத்தின் அர்லுக சமாவாத்தி வல்லர்ல், வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கிய சொர்க்கத்திற்காக நீங்கள் விரையுங்கள், அல்லாஹ்விடம் கிடைக்கக்கூடிய பாவ மன்னிப்பிற்காக நீங்கள் விரையுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகின்றான்.
அது யாருக்காக தயார் செய்யப்பட்டிருக்கின்றது என்பதையும் அதே வசனத்தில் சொல்லி காட்டுகின்றான். உஇத்தத் லில் முத்தகீன். இன்னொரு இடத்துல சொல்லும்போது அல்லாஹுவையும் அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட தூதர்களையும் நம்பிக்கை கொள்ளக்கூடியவர்கள் இந்த சொர்க்கத்தை அவர்களுக்காக நான் தயார் செய்து வைத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்படி என்ன இந்த சொர்க்கத்தில் இன்பங்கள் நிறைந்திருக்கின்றது என்று நாம் குர்ஆனையும் ஹதீஸையும் நாம் எடுத்து பார்ப்போமே ஆனால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், சொர்க்கத்தினுடைய ஒரு சாட்டை வைக்கக்கூடிய அளவு இடம். ஒரு சாட்டை என்பது ரொம்ப ரொம்ப சொற்பம், ஒரு சின்ன இடம்தான், ஒரு மனிதனுடைய பாத அளவுக்கு கூட இருக்காது. ஏன்னா சாட்டை என்பது நீளமாக இருக்கும்ல, அந்த சாட்டை வைக்கக்கூடிய அளவு என்பது உலகத்தையும் அதில் இருக்கக்கூடிய அனைத்தையும் விட சிறந்தது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப எவ்வளவு இந்த உலகத்துல நாம ஒரு குறிப்பிட்ட அளவுக்கான ஒரு இன்பங்களை, பொருளாதாரத்தை, நலவுகளை நாம பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். இது நமக்கு பெரிய சொர்க்கமாக நமக்கு தெரிகின்றது. உலகத்தில் இருக்கக்கூடிய இன்பங்கள், நாம் கண்களால் பார்க்கக்கூடிய கண் குளிர்ச்சிகள், நாம் பயன்படுத்தக்கூடிய பொருள்கள், நாம் சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள், நம்மிடம் இருக்கக்கூடிய குடும்பத்தினர், இதுதான் பெரிய சந்தோஷம், இதை விட ஒரு சந்தோஷம் இல்லை என்ற அளவிற்கு நம் சாதாரணமாக நாம் பேசிக்கொள்வோம். அல்லாஹ் அழகான ஒரு குடும்பத்தை கொடுத்திருக்கிறான், எனக்கு கண் குளிர்ச்சியை கொடுத்திருக்கிறான், இதை விட என்னங்க வேணும், அல்லாஹ் ஒரு நல்ல வியாபாரத்தை கொடுத்திருக்கிறான், நல்ல உடல் ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறான் அப்படின்னு நமக்கு அல்லாஹ் வழங்கியதை நாம அதை விட உயர்ந்தது சிறந்தது இல்லை என்ற அர்த்தத்தில் தெரிஞ்சு நம்ம சொல்றதில்லை, சாதாரண பேச்சு வழக்கில் நாம இது மாதிரியான விஷயங்கள்லாம் நாம பேசிக்கொள்வோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த செய்தி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையும் விட, உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையும் விடன்னு சொன்னா நம்ம எல்லாரும் இல்லை, உலகத்துல இன்னைக்கு யார் யாரெல்லாம் எவ்வளவு வசதிகளாக வாய்ப்புகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ, அல்லது எவ்வளவு இன்பகரமான ரம்யமான சுகமாக இருக்கக்கூடிய இடங்கள் இருக்கின்றதோ, பயன்படுத்தக்கூடிய மிக விலை உயர்ந்த பொருட்கள் இருக்கின்றதோ, அது அத்தனையும் விட சிறந்தது ஒரு சாட்டை வைக்கக்கூடிய அளவு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அதே மாதிரி அந்த சொர்க்கத்திற்குள் பிரவேசிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய இந்த வாழ்நாளில் அல்லாஹ் விதித்த கடமையை, கட்டளையை, இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்த நல்ல அமல்களை நாம் நம்மால் இயன்ற அளவிற்கு நாம் வாழக்கூடிய காலகட்டத்தில் நாமும் செய்கின்றோம், பிறரையும் செய்ய நாம் தூண்டுகின்றோம். கண்டிப்பாக இந்த செயலுக்கான மிக முக்கியமான இலக்கு என்னன்னு சொன்னா, அல்லாஹ்விடத்தில் நாளை அந்த விசாரணை செய்யக்கூடிய அந்த தருணத்தில் அல்லாஹ் நம்மை விசாரித்து நாம் செய்த நல்ல அமல்களை அல்லாஹ் அங்கீகரித்து அதன் மூலம் நம்மை அந்த இன்பகரமான அந்த தாருஸ்ஸலாமில் தங்க வைக்க வேண்டும் என்பதுதான். அதற்காகத்தான் நாம் இவ்வளவு ஒரு ஓட்டத்தையும் நாம செய்து கொண்டிருக்கிறோம். பல நேரங்களில் நம்மால் இயலவில்லை என்றாலும் கூட இரவு நேரத்தில் இரவு தொழுகை என்பது கூட சில இடங்களில் ரொம்ப நீண்ட அளவுக்கான தொழுகை நடத்தப்படுகின்றது. குர்ஆன் முழுவதுமாக ஓதி தொழ வைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு நாளைக்கு 8 ரக்காத்தில் ஒரு ஜுசு ஓதக்கூடிய சில மர்கசுகள் இருக்கின்றது. 1.25 ஜுஸ் ஓதக்கூடிய சில மர்கசுகள் இருக்குது. 8 ரக்காத்துக்கு மர்கஸ்னா சாதாரணமாக நீங்க வந்து பாத்தீங்கன்னா செம்மையா கால் வலிக்குது அப்படின்னு சின்ன பசங்களாம் சொல்லிட்டு இருப்பாங்க. பெரியவர்கள் நமக்கும் கால் வலிக்கும், ஆனால் சொல்ல மாட்டோம். இந்த கஷ்டத்தெல்லாம் நம்ம ஏன் சுமக்கிறோம்? இரவுகள்ல நாம கண் விழிச்சு இருக்கிறோம். ஏன் கண் விழிச்சு இருக்கிறோம்? நம்மளுடைய தூக்கத்தை நாம தியாகம் செஞ்சு நம்முடைய உடல் சோர்வு கூட அந்த நேரத்தில் கலைக்கப்பட்டு அதை உடல் சோர்வில்லாமல் என்னெல்லாம் செய்யணுமோ அதையெல்லாம் நாம அதுக்குண்டான ஏற்பாடுகளை எல்லாம் செய்து இரவுகளை நாம் உயிர்ப்பிக்கின்றோம் என்று சொன்னால் நாளை மறுமையில் என்னுடைய இலக்கை நான் அடைய வேண்டும். அல்லாஹ்வால் தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த நல்லவர்களுக்கான அந்த இருப்பிடத்தில் நான் அங்கே இருந்து கொள்ள வேண்டும் என்ற மிக பிரதானமான ஒரு நோக்கம்தான். ஆனால் அது மாத்திரம்தான் நம்முடைய சிந்தனையில் இருக்கின்றதா? அதற்கான முழுமையாக அதற்காகத்தான் நாம் ஓடுகின்றோமா என்று பார்த்தால், நான் ஆரம்பத்தில் சொன்னது போல் இந்த உலகம் சார்ந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஏராளமான கண் கவர்ச்சிகள் நம்மை திசை திருப்புகின்றது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான், இந்த உலகம் என்பது உங்களுக்கு ஏமாற்றக்கூடியதுதான், வீணும் விளையாட்டும் நிறைந்ததுதான் என்று பல இடங்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்ப நம்முடைய இலக்கை நாம் வைத்து விட்டோம். அந்த இலக்கை நோக்கி அந்த பயணத்தை சரியான முறையில், சீரான முறையில், முழுமையாக அதுதான் நம்முடைய இலக்கு என்ற அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னு சொன்னா அந்த sorgam அவ்வளவு சிறந்தது. அதுல பாவிகளுக்கு நரகம் தீர்ப்பு வழங்கப்படும். அந்த நரகத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் இறுதியாக சொர்க்கத்திற்குள் நுழைவார். அப்படி நுழையும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சொர்க்கத்திலிருந்து கடைசியாக நரகத்திற்கு செல்லக்கூடியவரையும் நான் அறிவேன், நரகத்திலிருந்து இறுதியாக கடைசி அவர் தான் கடைசியாக சொர்க்கத்துக்கு போவார், அவரையும் நான் அறிவேன் அப்படின்னு சொல்லிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அல்லாஹ் சொல்வதாக சொல்கிறார்கள், ஃபயகூலுல்லாஹ் இத்ஹப் ஃபதுகுலில் ஜன்னா, போ சொர்க்கத்துக்குள்ள போ அப்படின்னு அந்த மனிதன்ட்ட இறைவன் சொல்லுவானாம். அப்ப அந்த மனிதன் என்ன செய்வானா, போய் சொர்க்கத்துக்குள்ள பார்த்தோன்னு சொன்னா அங்க ஃபுல்லா இருக்குமா. அந்த சொர்க்கத்துக்குள்ள போக முடியாத அளவுக்கு எல்லா இடங்களும் நிரப்பப்பட்டதாக sorgam இருக்குமா. உடனே அல்லாட்ட வந்து, யா அல்லாஹ் எங்கெல்லாம் ஃபுல்லா இருக்குது, என்னால போக முடியலையே அப்படின்னு உடனே அல்லாஹ் திரும்ப சொல்லுவானா, போ, நீ உள்ள போ, உள்ள உனக்கு இடம் இருக்கும் போ. இப்ப நம்ம பேருந்துகள்லாம் நம்ம பார்ப்போம்லங்க, பேருந்துகள்லாம் அப்படி படி வரைக்கும் நின்றுகிட்டு இருப்பாங்க. அந்த கண்டக்டர் என்ன செய்வாரு, போங்க போ, உள்ள போங்க, இடம் இருக்கு இடம் இருக்கு அப்படின்ற மாதிரி உள்ள நெருக்கி இன்னொரு 10-15 டிக்கெட்டை ஏற்றுவாங்க. அது மாதிரி அந்த மாதிரி ஒரு விஷயத்தை கொஞ்சம் கற்பனை பண்ணிக்காங்க. ஏன்னா சொர்க்கத்தை நம்மளால கற்பனை பண்ண முடியாது, கற்பனை பண்ணாலும் அதை விட அப்பால் பட்டதாக ஒன்று இருக்கும். நம்மளுடைய யதார்த்த வாழ்க்கையில நாம பார்க்கறது இது மாதிரி இட நெருக்கடியில உள்ள போங்க உள்ள போங்கன்னு சொல்றது நம்ம மர்கஸ் எல்லாம் கூட நடக்கும். இடம் இருக்காது, சஃப்புல நிக்கிறதுக்கு இடம் இருக்காது, இன்னும் கொஞ்சம் நெருங்கி நில்லுங்க பாய், ஒரு சஃப்பு கொஞ்சம் முன்னாடி போங்க பாய் அப்படின்னு உள்ள நெருக்கி நெருக்கி ஒரு 10 பேர் நிற்கக்கூடிய ஒரு சஃபையை அதிகப்படுத்திய நிகழ்வுகளும் நம்முடைய மர்கஸ்களை நடக்கத்தான் செய்கின்றது. அப்ப அது மாதிரி அல்லாஹ் அந்த மனிதனுக்கு சொல்லுவான், போப்பா உள்ள போ இடம் இருக்குது அப்படின்னு. இல்ல இடம் இல்ல யா அல்லாஹ் அப்படின்னு திரும்ப வந்து சொல்லுவான். அப்ப அல்லாஹ் சொல்லுவானா, நீ உள்ள போ, இந்த உலகம் இருக்குல்ல, இந்த உலகத்தை போன்று 10 மடங்கு உனக்கான இடம் இருக்குது அப்படின்னு.
இந்த உலகம் எவ்வளவு பிரம்மாண்டமானது. நாம இந்த உலகத்துல ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட் 1000 ஸ்கொயர் ஃபீட்டே நம்ம எவ்வளவு பெரிய நமக்கான இடமாக நாம் அதை உணர்கிறோம், அதை சந்தோஷம் அடைகின்றோம். அல்லாஹ் இறுதியாக போகக்கூடிய ஒருவனுக்கு சொல்கிறான், அந்த இடமும் கூட நிரம்பப்பட்டதாக அவனுக்கு காட்டப்படுகின்றது. ஆனா அல்லாஹ் சொல்றான், இந்த பூமி மாதிரி 10 மடங்கு உனக்கான இடம் இருக்கு, உள்ள போ அப்படின்னு சொல்லும் போது அந்த மனுஷன் அல்லாஹ் என்ன கேலி கிண்டல் செய்றியா அப்படின்னு அவன் சிரிப்பானா. அப்போ போப்பா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சொல்லப்படும் என்ற செய்தியை நாம பார்க்கிறோம். அதே மாதிரி அந்த சொர்க்கத்துல நமக்கு பசியே இருக்காது. என்னங்க பசியே இருக்காதுன்றீங்க? அப்போ அங்கே பாலாறு இருக்கும், தேனாறு இருக்கும், மதுவாறு இருக்கும், பழங்கள் இருக்கும், மாமிசங்கள் இருக்கும் அப்படின்லாம் நம்ம படிச்சிருக்கிறோமே. ஆனால் பசி இருக்காதுன்னு நம்ம எப்படி சாப்பிட்றது? பசின்னு எடுத்துலாம் போய் சாப்பிட மாட்டோம். ஆனால் நமக்கு எதை சாப்பிடணும்னு நம்ம தோணுதோ அதை நாம சாப்பிடலாம். என்ன வேண்டுமானாலும் அங்கே கிடைக்கும். ஒரு பழம் இருக்கும், அந்த பழத்தை நாம எடுத்து கடிப்போம். இங்க போய் ஒரு கிலோ ஆப்பிளை வாங்கி கடிச்சா ஒரு கிலோ ஆப்பிள் முடிகிற வரைக்கும் கடிச்சாலும் வெறும் ஆப்பிள் டேஸ்ட் மட்டும்தான் அதுல இருக்கும். கொய்யா பழத்தை வாங்கி கடிச்சா கொய்யா பழத்தினுடைய சுவை தான் அதுல இருக்கும். முழு கொய்யா பழம் தீரக்கூடிய அளவுக்கு காலியாகி திரும்ப போய் நீங்க கொய்யா பழம் வாங்கிட்டு வந்தாலும் அந்த கொய்யா பழம் டேஸ்ட் தான் இருக்கும். ஆனால் சொர்க்கத்தினுடைய கனிகள் அப்படி இருக்காது. அதை வாங்கி ஒரு முறை கடிக்கும் பொழுது அது ஒரு சுவை தரும், மறுமுறை கடிக்கும் பொழுது அது வேறு ஒரு சுவை தரும். யோசிச்சு பாருங்க. நம்மளை பொறுத்தளவு பொதுவாக வெரைட்டிக்கு தாங்க நம்ம விரும்புவோம். என்னதான் இருந்தா கூட ஒரே இப்போ எப்ப பார்த்தாலும் கொய்யா பழம் தானே, எப்ப பார்த்தாலும் ஆப்பிள் பழம் தானே வீட்டில் சொல்லுவாங்க. அதுக்கு போல வேற வேற வெரைட்டியா வாங்கிட்டு போனோம்னா எந்த பேச்சும் இருக்காது, சத்தம் இல்லாம பழத்தை எடுத்து எடுத்து சாப்பிட்டு போயிடுவோம். ஆனால் நாளை மறுமையில் அந்த சொர்க்கத்தில் ஒரு பழம் தான், அதை எத்தனை கடி கடிக்கிறோமோ அத்தனை விதமான வேறு விதமான சுவை கொடுக்கக்கூடியதாக அந்த கனிகள் இருக்கும். என்ன வேணா மதுவா இருக்கக்கூடிய என்ன வேணா எல்லாமே இருக்கும். என்ன நினைக்கிறோமோ அது கிடைக்கும். அதுதான் சொர்க்கம். அங்கே வந்து உனக்கு இது தேவையா அப்படின்ற மாதிரி எந்த கேள்வியும் மறுப்பும் அங்கே சொல்லப்படாது. இல்ல இல்ல இதை விட உனக்கு நான் வேற ஒண்ணு தரேன் அப்படி அங்க சொல்லப்படாது. ஏன்? நினைத்ததெல்லாம் கிடைப்பதுதான் தாருஸ்ஸலாம், நினைத்ததெல்லாம் கிடைப்பதுதான் சொர்க்கம். அங்க நடக்கக்கூடிய ரெண்டு சுவாரஸ்யமான சம்பவம், அல்லாஹ் ஏற்படுத்தி வைத்திருக்கக்கூடிய அந்த ஏற்பாடுகள். வெள்ளிக்கிழமைகளில பஜார் கடை வீதிகள் கூடுவோம். இப்ப சொர்க்கவாதிகள் எல்லாம் அங்க கடை வீதிக்கு போவாங்களாம். அப்படி போகக்கூடிய நேரத்தில் அங்க ஒரு மாதிரியான ஒரு பருவ காற்று வீசும். அந்த காற்றினுடைய வேகத்தில் அங்க இருக்கக்கூடிய சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய மண்ணெல்லாம் புழுதி மாதிரி கொஞ்சம் பரவும். அப்படி பரவி மேலே படும்போது அவர்களுடைய அழகு இன்னும் மென்மேலும் இன்னும் ஜொலிக்குமா, அழகு கூடுமா. உலகத்துல நீங்க பாருங்க, என்னதான் ஒரு கட்டத்துல அழகு கூடியவர்களாக இருந்தாலும் அது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பின்னால் என்ன ஆகும்? அந்த அழகு போயிடும். ஏன்னா முதுமை வந்துடும், கிளவி ஆயிரும், முகம்லாம் கிழவனாயிரும், முகம்லாம் சுரந்து போயிடும், பல்லெல்லாம் உளுந்துரும், பேசுறது கேட்காது, நல்ல ஸ்ட்ரைட்டா நிமிர்ந்து நடக்க முடியாது, கூண் உளுந்து கம்பை ஊனிக்கிட்டு போகக்கூடிய அளவுக்கு பார்க்குறோம்ல. இன்னைக்கு எவ்வளோ எவ்வளோ நம்மோடு இருக்கக்கூடிய பல முதுமை வயதை அடைந்தவர்களுடைய நிலையெல்லாம் பார்க்க நமக்கும் அதுதான். நம்ம இன்னைக்கு அடையலை. நாம முதுமை அடையும் பொழுது நாமும் தள்ளாடி கொண்டு பேசுவதற்கு சரியான வார்த்தைகள் கிடைக்காமல் கரியெல்லாம் திங்கிறதுக்கு பல் இல்லாம. ஆனா அங்க அப்படி கிடையாது. இருக்க இருக்க அழகு கூடிக்கிட்டே இருக்குமா. இந்த வாரம் வெள்ளிக்கிழமை போனா கொஞ்சம் கூடும். ஏற்கனவே அங்க இருக்கும் போதே நல்ல இளமை பருவத்துல நல்ல ஒரு பாஜுவான உடல் அமைப்புல நம்ம இருப்போம். அங்க கடை வீதிக்கு போனோம்னா இன்னும் அழகு கூடுது. மறுவாரம் போகும்போது இன்னும் அழகு கூடுது. சரி, எல்லாம் கடை வீதிக்கு போயிட்டு வீட்டுக்கு வர்றாங்க. வீடுகள்ல அவர்களுக்கென்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அங்கே துணைகளை ஏற்படுத்தி வைத்திருக்கின்றான். ஊருலீன்கள் என்று அல்லாஹ்வால் சொல்லப்படக்கூடிய மறைத்து வைக்கப்பட்ட அழகிகள். கடை வீதிக்கு போயிட்டு வீட்டுக்கு போவாங்க. வீட்டுக்கு போய் பார்த்த உடனே வெளியேந்து வந்த ஆண் சொர்க்கவாதி சொல்லுவாராம், ஏன்னா நான் போயிட்டு வர்றதுக்குள்ள உனக்கு அழகு கூடிடுச்சே அப்படின்னு. யாரு? கணவன் அந்த துணையை பார்த்து சொல்லுவாராம், நீ என்ன, நான் போயிட்டு வந்து நீ உள்ள இருந்த, ஆனா நான் போயிட்டு வர இந்த ஒரு மணி நேரத்தில் உனக்கு அழகு கூடிச்சே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்பான். உடனே அந்த அம்மா, நீங்களும் போயிட்டு வந்த உடனே அழகு கூடி இருக்கு, உங்களுக்கும் அழகு கூடி இருக்குதே. இப்படி ஒரு பேச்சுக்களை உலகத்துல நீங்க சர்வசாதாரணமாக நம்ம பேசவே மாட்டோம். ஆனா சொர்க்கத்துல வார வாரம் எல்லா வீட்லயும் தான் பேச்சா இருக்கும். ஏன்? சொர்க்கத்துல இருக்க எல்லாரும் கடை வீதிக்கு வருவாங்க, எல்லாருக்கும் அந்த காத்து அடிக்கும், எல்லாருடைய அழகு கூடும். திரும்ப வரும்போது வீட்டில் இருக்கக்கூடிய அவருடைய துணைகளுடைய அழகும் கூடும். எவ்வளவு ஒரு அழகு, நம்ம கண்ணுக்கு அழகு தானங்க நம்மளை ஒரு கவர வைக்குது. போய் ஒரு ஆடை ட்ரெஸ் எடுக்கிறோம்னு சொன்னா இருக்கிறதுலேயே அழகானது எதுன்னு தானே பார்க்கிறோம். ஒரு பொருளை நம்ம வாங்குறோம்னு சொன்னா இந்த பொருள் அழகா அந்த பொருள் அழகா அப்படின்னு தானே வாங்குறோம். வேற சில பொருட்கள் தரம் பார்த்து வாங்கினா கூட கண்ணுக்கு எது அழகா இருக்குன்னு தான் நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு உலகமே அதை கொண்டுதான் வணிகம் செய்யப்படுகின்றது. சிறு பிள்ளைகளுக்கான அந்த ஸ்நாக்ஸ் எல்லாமே வந்து நல்லது அப்படின்ற மாதிரி இல்லாம கண்ணுக்கு அழகானதாகத்தான் தயார் செய்கிறார்கள், விற்று கொண்டிருக்கிறார்கள். அப்ப கண்ணுக்கு பார்க்கறதுக்கு அழகுன்றதையும் நாம விரும்புவோம். ஆனா அந்த அழகு வந்து பார்க்க பார்க்க கூடிக்கிட்டே இருக்குதுன்னு சொன்னா சுபஹானல்லாஹ், குரோதமான அல்லது வெறுப்புக்குரிய எந்த ஒன்றுமே அங்கே நாம் பார்க்க மாட்டோம், பேச மாட்டோம், கேட்க மாட்டோம். அப்படியான ஒரு இடம்தான் அல்லாஹ்வால் ஏற்படுத்தி வைத்திருக்கக்கூடிய sorgam. இன்னொரு சம்பவம் நடக்கும். ஒரு விவசாயி அல்லாஹ்விடத்துல, யா அல்லாஹ், நான் கொஞ்சம் விவசாயம் பண்ணணும், கோரிக்கை, ஆசை. அப்போ அல்லாஹ் சொல்லுவானா, ஏன்பா அங்கே உனக்கு எல்லாம் திருப்தியாக தானே இருக்கிற, எல்லாம் கம்ஃபர்டபுளாக தானே இருக்கிறீங்க, என்ன அப்படின்னு. இல்லை யா அல்லாஹ், எனக்கு தேவை இருக்கு, நான் கொஞ்சம் விவசாயம் பண்ணணும் அப்படின்னு உடனே, சரி கேட்டால் மறுக்க முடியாதுல்ல, மறுக்கப்பட முடியாத ஒரு வாழ்க்கையை தானே அவர் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு. அப்போ அல்லாஹ் அவருக்கு தானியம் அவருக்கு வழங்கப்படும். அவர் எடுத்து அதுக்கான அந்த நிலத்துல அந்த தானியத்தை தூவார். தூவுனா கண் சிமிட்டக்கூடிய நேரத்தில் அது வளர்ந்து அறுவடைக்கு தயாராக இருக்கும். அறுவடைக்கு தயாராக இருக்கும்னு சொன்னா நம்ம என்ன நினைச்சிடக்கூடாது, பல அதுல சில இது வந்து தேராத விளைச்சல் அப்படி கிடையாது. எல்லாம் வந்து நல்ல முத்துக்களான மணிகளாக இருக்கக்கூடிய நெல்மணிகள் இருக்கும், அப்படி குவிச்சு இருக்கிற மாதிரி அறுவடைக்கு தயாரா இருக்கும். அப்போ அல்லாட்ட சொல்லுவானா, யா அல்லாஹ் என்ன இது, நான் உன்கிட்ட கேட்டது விவசாயம் பண்ணணும், விவசாயம் பண்ணா தூவணும், தண்ணி அடிக்கணும், களை எடுக்கணும், நான் உட்காந்து காத்து கிடக்கணும், அதுக்கு பின்னாடி வந்து நான் அறுவடை செய்யணும், அதுதானே விவசாயம்ன்றது, அதுதானே. ஒவ்வொரு விவசாயம் மாறுபடும். அப்போ அல்லாஹ் சொல்லுவானா, ஆதமுடைய மகனை திருப்திப்படுத்தவே முடியாதுப்பா, இவ்வளோ இன்பத்தை கொடுத்தோம், அதுக்கு மேல நீ ஒரு ஆசையை கேட்கிற, அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்கு நான் கொடுத்தோம், அப்பவும் நீ வந்து இப்படி வந்து நின்றானா என்ன அப்படின்ற கருத்துப்பட அல்லாஹ் ஆதமுடைய மகனை திருப்திப்படுத்தவே முடியாது அப்படின்னு அல்லாஹ் சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். இதை விட சொர்க்கத்தில் இருக்கிறாங்கல்ல, அந்த சொர்க்கவாதிகள் கண்டிப்பா அது ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை. அல்லாஹ் குர்ஆன்ல சுருரும் மர்ஃபுவா வ அக்வாபு மௌதுவா இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச வசனங்கள். கட்டில் அவர்கள் சாய்ந்து கொண்டிருப்பார்கள், குவளைகள் அடுக்கப்பட்டிருக்கும், தலையணைகள் இருக்கும், விரிப்புகள் இருக்கும். எந்த வேலையும் காலையில் எந்திரிச்சு கடைக்கு போகணும், சம்பாதிக்கணும், வீட்டில் வரணும், வேர்வை இருக்கும், ஏசியை போடணும், ஃபேனை போடணும், எந்த ஒன்றும் கிடையாது. டென்ஷன் இல்லாத வாழ்க்கை. அப்படி கட்டில் அப்படி ஒய்யாரமா சாஞ்சிட்டு இருக்கும். நமக்கென்று பணிவிடை செய்வதற்கான ஆட்கள் இருப்பார்கள். நம்ம என்ன கேட்கிறோமோ அதை கொண்டு வந்து ஓடோடி தருவதற்காக சிறுவர்கள் அங்கே சுற்றி கொண்டு இருப்பார்கள். நமக்கு என்ன, அப்படி எந்திரிச்சோமா காலுக்கு மேல காலை போட்டு அப்படியே பின்னாடி ஒரு தலையணையை வச்சுக்கிட்டு கட்டில் அப்படி சாஞ்சிட்டு ஒய்யாரமா உட்கார்றத நம்ம வேலை. இந்த மாதிரி வசனங்கள்லாம் எடுத்து பாருங்க. சொர்க்கத்தை பற்றி சொல்லக்கூடிய வசனங்கள், அங்கே இருக்கக்கூடிய இன்பங்கள், அங்கே வசிக்கக்கூடியவருடைய அவருடைய செயல்கள், இதெல்லாம் அதை பார்க்கும் பொழுது இன்னும் அதற்கான ஆர்வம் அதிகமாக வரும். எப்படியாவது இதை அடைஞ்சணும், இதுக்காக நான் என்னுடைய உலகத்தில் என்னுடைய வாழ்க்கையை நான் எந்த அளவிற்கும் தியாகம் செய்ய தயார் என்ற நிலைக்கு நாம வருவோம். ஏன் நம்மளுடைய கம்ஃபர்ட்டுக்கு தானங்க எல்லாத்தையும் சில விஷயங்களை லிமிட்டடாக பண்றோம், சில விஷயங்களை பண்ணாமல் இருக்கிறோம், சில விஷயங்களை தள்ளி போடுறது எல்லாமே நாம கம்ஃபர்டபுளாக இருக்கணும். நமக்கான ஒரு சின்ன கால்குலேஷன் பின்னாடி போட்டிருப்போம். நம்மளுடைய பொருளாதாரம்னா அடுத்த மாதத்துக்கு அந்த இருக்கு இது இருக்கு அப்படி கமிட்மெண்ட் இருக்கும். மாதம் மாதம் நமக்கு என்ன வருது, என்ன செலவாகுது, இதெல்லாம் இருக்குதுல்ல. இப்படி கமிட்மெண்ட் போட்டுக்கிட்டு சில இதை குறைச்சிக்கிறோம், இது பண்ணுவோம்.
ஆனா சொர்க்கத்தை பற்றி சொல்லப்பட்ட வசனங்களையோ ஹதீஸ்களையோ படிக்கும்போது பார்க்கும் பொழுது இன்னும் அதுல கூடுதலாக அல்லாஹ் வானவர்கள்ட்ட கேட்பானா. வானவர்கள் அப்படி சுற்றி திரிவார்கள் பூமியில. அப்படி சுற்றி திரியும் பொழுது இறைவனை பற்றி பேசக்கூடிய அந்த சபைக்கு அந்த வானவர்கள் வருவாங்களாம். எல்லாம் பார்த்துட்டு அல்லாட்ட ரிப்போர்ட் என்ன போனீங்களே, இந்த மாதிரி இந்த கூட்டத்தில் உன்னை பற்றி நினைவு கூர்ந்து கொண்டிருந்தார்கள். சரி, அவங்க என்ன கேட்குறாங்க, என்ன கேட்டாங்க? உன்னிடத்தில் அவர்கள் சொர்க்கத்தை கேட்டார்கள். அவங்க சொர்க்கத்தை பார்த்துருக்கிறாங்களா? அல்லாஹ் கேட்பானா வானவர்கிட்ட? இல்லையா அல்லாஹ், அவங்க சொர்க்கத்தை பார்க்கல. ஒருவேளை சொர்க்கத்தை பார்த்திருந்தா இன்னும் அதை உன்னிடத்தில் அதிகமாக வேண்டுவார்கள், அதற்காக அவர்கள் பாடுபடுவார்கள். வேற என்ன, எதிலிருந்து பாதுகாப்பு தேடுறாங்க? நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடுறாங்க. அதை பார்த்திருக்கிறாங்களா? இல்லையா அல்லாஹ், அதை பார்த்ததில்லை. ஒருவேளை அதை பார்த்திருந்தா என்ன? பார்த்திருந்தா இன்னும் அதிலிருந்து விலக வேண்டும், நம்மை காப்பாற்ற வேண்டும் என்று பாவமான தீமையான காரியங்களிலிருந்து தங்களை தற்காத்துக் கொள்வார்கள். அதிலிருந்து தங்களை விடுவிக்குவதற்கான அனைத்து காரியங்களும் அவர்கள் இன்னும் கூடுதலாக செய்வார்கள் என்று வானவர்கள் அல்லாஹ்விடத்தில் சொல்வார்களாம். இவ்வளவு இன்பகரமான இன்பம் நிறைந்த நினைத்ததை கிடைக்க அல்லது தேவையை கோரிக்கையை நிறைவேற்றக்கூடிய ஒரு இடமாக தாருஸ்ஸலாம் இருக்கும். அல்லாஹ் நிறைய பேர்களை சொல்றான். அதுல சொர்க்கவாதிகள் இருக்கக்கூடிய நேரத்துல அல்லாஹ் வருவானா சொர்க்கவாதிகளை பார்த்து, துரிதுன ஷைய அசீதக்கும், எல்லாம் ஓகேவா, எல்லாம் திருப்தியா இருக்கிறீங்களா, நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கிறீங்களா, உங்களுக்கு ஓகேவா, நீங்க தான் அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்பானா. அப்ப அவர்கள் சொல்வார்களாம், ஃபயகூலுன, அவர்கள் சொல்வார்கள், அல்லாஹ் என்ன இப்படி கேட்கிற, எங்களுடைய முகங்களை எல்லாம் பிரகாசமாக்கி இருக்கிற, அலம் துதுகில்னல் ஜன்னத்தை, எங்களை நீ சொர்க்கத்துல நுழைவிக்கவில்லையா, ஒத்து நஜீனா மினன்னார், எங்களை நீ நரகத்திலிருந்து காப்பாற்றவில்லையா, இதை விட எங்களுக்கு வேற என்ன வேண்டும், எங்களுக்கு அழகை கொடுத்திருக்கிற, எங்களை ஒளிமயமாக்கி இருக்கிற, எங்களுடைய முகங்களை எல்லாம் பிரகாசமாக்கி இருக்கிறாய், இன்பம் நிறைந்த எந்த விதமான கசப்போ கசடுகளோ இல்லாத ஒரு சுகமான வசிப்பிடத்தில் எங்களை நுழைய செய்திருக்கிறாய், வேதனை நிறைந்த அங்கே சென்று விடவே கூடாது என்று நாங்கள் எதை குறித்து நாங்கள் அச்சப்பட்டிருந்தோமோ அப்படிப்பட்ட அந்த நரகத்திலிருந்து நீ எங்களை பாதுகாத்திருக்கிறாய், இதை விட எங்களுக்கு என்ன வேண்டும் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் தன்னுடைய திரையை விலக்கி அவனுடைய அந்த திருமுகத்தை அந்த மக்களுக்கு, அந்த சொர்க்கவாதிகளுக்கு அல்லாஹ் காட்டுவானாம். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அதை விட அல்லாஹுவை கண் முன்னால் தரிசிப்பதை விட வேற எதுவும் பெருசா இருக்காது. சொர்க்கத்துல இருக்கிறவங்க எல்லா இன்பத்தையும் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பரிசு என்ன? தன்னை அப்படி முழுவதுமாக காட்சிப்படுத்துகின்றான். யோசிச்சு பாருங்க, நாம இந்த உலகத்துல ஒவ்வொரு நாளும் 5 நேர தொழுகை நாம் நிறைவேற்றுகின்றோம், 5 நேரம் சுஜூது செய்யறோம். யாருக்காக சுஜூது செய்யறோம்? நம்மை படைத்த இறைவனுக்கு நம்ம சுஜூது செய்கின்றோம். பார்க்காத அவன் மீது நம்பிக்கை கொண்ட அதை உறுதியாக வைத்துக் கொண்டு அவனுக்காக நாம் சஜிதா செய்யும் பொழுது அவனை நாம் நேரில் பார்த்து அவனுக்கு நாம் சஜிதா செய்யக்கூடிய ஒரு பாக்கியம் என்பது மிகப்பெரியது, மிக உயர்வானது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க.
அப்படிப்பட்ட அந்த சொர்க்கத்திற்கு நாம் செல்ல வேண்டும் என்று சொன்னால், நாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுது நம்மால் முடிந்த அளவிற்கு அல்லாஹ் விதித்த அந்த கடமையை தொய்வில்லாமல், அதிலே ஒரு குறையில்லாமல், முழுமையாக நிறைவாக கடைசி நேரம் மரணம் நம்மை சம்பவிக்கக்கூடிய அந்த தருணம் வரைக்கும் அதை நிறைவேற்றக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதே போன்று அது அல்லாமல் இன்ன பிற நல்ல அமல்களை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யார் அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்று விரும்புகிறார்களோ ஃபல்யாமல் அமலன் சாலிஹா, நல்ல அமல்களை அவர்கள் செய்யட்டும். வலா யுஷ்ரிக் பி இபாதத்தி ரப்பிஹி அஹதா, அல்லாஹ்வுக்கு அவர்கள் இணை கற்பித்து விட வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டினான். இப்ப நல்ல அமல்களை நாம் அதிகம் அதிகமாக செய்து, அது கடமையாக இருக்கலாம் அல்லது கடமை அல்லாத வணக்கங்களாக இருக்கலாம், அனைத்தையும் முழுமையாக மன விருப்பத்தோடு நாம் போகக்கூடிய இடம் இதை விட உன்னதமானது, உயர்வானது, இன்பமானது என்ற அந்த சிந்தனையோடு நல்ல அமல்களை நாம் தாராளமாக செய்வோமேயானால் நிச்சயமாக நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்கள் அனைத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அங்கீகரித்து அந்த தாருஸ்ஸலாமில் நமக்கான இடத்தை அங்கே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தருவான் என்ற அந்த உயரிய சிந்தனையோடு நாம் நம்மளுடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.